காவல்துறைக்கு, அதாவது துணை கண்காணிப்பாளருக்கு இந்த புதுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஐடி நர்சிங் இன்ஸ்டிடியூட்டில் ஆம், சட்டவிரோதமான கருக்கலைப்பு நடைபெறுவதாக தகவல், ரகசிய தகவல் கிடைத்தது.
நாங்கள் கை உள்ள
உடனடியாக அவர் மருத்துவத்துறை சார்ந்த இணை இயக்குனர் இணை இயக்குனருக்கு கடலூர் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்களுடன் அஹ், சேர்ந்து அந்த இடத்தை ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வு செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து அஹ், சட்டவிரோதமான கருக்கலைப்பு செய்வதற்கான அஹ், இதங் ஆதாரங்கள்லாம் கிடைத்தது.
கை உள்ள.
உடனடியாக அந்த மையத்தில் இருந்த சிவகுருநாதன் என்பவர், அதாவது அவர் தான் வந்து அந்த எஸ்ஐடி நர்சிங் இன்ஸ்டியூட்டை நடத்துகிறாரு. சிவகுருநாதன் மற்றும் அவருடைய மனைவி உமா மகேஸ்வரி ஆகியோரோட வந்து ஆம், அவங்கள வந்து பிடித்து விசாரணை செய்தோம். விசாரணையில் அவங்க வந்து மேற்கொண்டு மூர்த்தி, அதே போல் வந்து வீரமணி என்பவரையும் சொன்னாங்க. அவங்களையும் நம்ம இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஸ்டாஃப் நர்ஸு அபியால் அபியால்னு ஒன்றும், இன்னொன்று வந்து ஃபார்மசிஸ்ட் தங்கம் என்பவரையும் வந்து இப்போ வந்து அஹ், பிடித்து விசாரணை செய்து வருகிறோம். இந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் வந்து இந்த சட்டவிரோத கருக்கலைப்பு செய்வதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து அந்த கருக்கலைப்புக்கு பயன்படுத்தப்படும் மாத்திரைகள் மற்றும் மருந்து பொருட்கள்லாம் இப்போ பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அஹ், மேற்கொண்டு இப்போ இந்த சிவகுருநாதன் என்பவர் வந்து விசாரணையில் அவர் பிஎஸ்சி அக்ரி படித்தவர் அஹ், மற்றும் இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இன்ஸ்டியூட்டில் சித்தா மெடிசன் படிச்சுட்டு இங்கே வந்து இந்த ஒரு எஸ்ஐடி நர்சிங் இன்ஸ்டியூட்டுன்னு வை வைத்துக்கொண்டு அதில் நர்சிங் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி கருக்கலைப்பு வேலைகளை செய்து கொண்டு வருகிறார். அதற்கு உதவியாக இருப்பது உமா மகேஸ்வரி. அவங்களும் வந்து நர்சிங் படிச்சிருக்காங்க. இதில் மூர்த்தி என்பவர் வந்து அஹ், அவர் வந்து மெடிக்கல் ரெப்பாக இருக்கார். அதனால் இவர்களுக்கு வந்து அந்த கருக்கலைப்புக்கு தேவையான அந்த மாத்திரைகள், மருந்துகளை வந்து அவர் தான் சப்ளை சப்ளை பண்ணுறாரு. அதுபோல் வீரமணி, இவர் விருதாச்சலத்தை சார்ந்தவர். இவரும் வந்து விஐடி இன்ஸ்டியூட் அப்படின்னு விருதாச்சலத்தில் வச்சிருக்காரு. அதையும் சோதனை செய்துள்ளோம். அதுபோல் இந்த அபியால் என்பவங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. பிஹெச்சி காரைக்காடில் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. அதுபோல் தங்கம் என்பவங்க வந்து ஃபார்மசிஸ்டாக இருக்காங்க காரைக்காடு பிஹெச்சியில். ஸோ இவங்கெல்லாம் ஒரு கூட்டு சதி தான் செய்திருக்கிறாங்க. மேற்கொண்டு இந்த குற்றத்தில் வந்து மேற்கொண்டு யாராவது இருக்காங்களா அப்படின்றத வந்து நம்ம விசாரணை பண்ணிட்டு வரோம்.
இது வரைக்கும் எத்தனை பேர் சார் கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் ஆறு பேர் ஆறு பேரை நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு விசாரணை.
இல்லை, கருக்கலைப்பு செஞ்ச சார், கருக்கலைப்பு செஞ்ச எத்தனை பேர் இருக்காங்க?
சி கருக்கலைப்பு வந்து நம்ம எண்ணிக்கை சொல்ல முடியல. பலது பல பேர் பண்ணியிருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது மருத்துவ குழு அவங்களும் வந்து இப்போ அவங்ககிட்ட விசாரணை செஞ்சுட்டு வராங்க. ஒவ்வொரு பேருமா வாங்கிட்டு இருக்காங்க.
புகார் யார் சார் சொல்லியிருக்காங்க சார்?
புகார் வந்து இணை இயக்குனர் மண மணிமேகலை, இது மருத்துவத்துறை தான், கடலூர் அரசு.
இவங்க எங்கே சார் வச்சு பண்ணுறாங்க?
இவங்கள நேற்று ரெக்கவர் பண்ணதா சொல்கிறாங்க. ஆனால் டிலே ஆகி இப்போ தான் வெளியில் தெரிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை, அதாவது இது வந்து ப்ராசஸ். இது இப்போ வந்து நமக்கு ரகசிய தகவல் கிடைக்குது. ஏன்னா நம்ம ரெய்ட் பண்ணோம்னா இது மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, நமக்கு சரியான ஒரு இது அவங்க சர்டிஃபிகேட் காப்பா காட்டுவாங்க. அதெல்லாம் சரிபார்ப்பதற்கு தான் நாங்கள் இணை இயக்குனர் மாவட்ட ஆட்சியர் மூலமாக இணை இயக்குனரை தொடர்பு கொண்டு அவங்களும் வந்தாங்க. அந்த டீமு வந்து எங்கள் டீமு ரெண்டு பேரும் தான் கம்பைனாக ரெய்ட் பண்ணி அது ஒரு விசாரணை பண்ணணும்ல, விசாரணை பண்ணி தான் முடியும்.
இது இதோட நிற்கிதா இல்லை செயின் மாதிரி போயிட்டு இருக்கா சார்?
இல்லை, நீ சில தகவல்லாம் இருக்குது. நம்ம இப்போ விருதுநகர் அந்த சாரி விருதாச்சலத்தில் விஐடி இன்ஸ்டிடியூஷன் அங்கே யார் யார் வந்துட்டு போயிருக்கா அப்படின்றத வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம். மேற்கொண்டு அவங்களும் வந்து மருத்துவத்துறையில் சார்ந்த அவங்க அதிகாரிகளும் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் தனியாக ஒரு வழக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
சார், இப்போ அவங்களோட இடத்துக்குலாம் சீல் வச்சிருக்கோமா சார்?
இல்லை, இது வந்து நம்ம இப்போ இப்போதைக்கு வந்து லாக் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து மருத்துவத்துறைக்கு வந்து நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் மூலமாக சீல் வைப்போம்.